وبركاته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العظيم. وقال النبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويديه. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மேலான அன்பும் கருணையும் நம் எல்லோர் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பும் கருணையும் நம் எல்லோரும் மீதும் வந்து சேரட்டுமாக. தொடர்வார சொற்பொழிவில் இந்த வாரத்தில் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான 10 விஷயங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாக மனித வாழ்க்கையில் அல்லாஹ் சோதனையும் கொடுக்கின்றான், சந்தோஷத்தையும் கொடுக்கின்றான். இந்த இரண்டிற்கும் அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை தான் மனித வாழ்வு. இந்த மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதே அல்லாஹ் விரும்புகின்றான். அவன் வெற்றி பல மக்களுக்கு பாடமாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்வே ஆசைப்படுகின்றான். அவன் கருணையுள்ளவன், இரக்கமுள்ளவன், ஒவ்வொரு மனிதனையும் தூக்கி தூக்கி பார்த்து அழகு பார்க்கக்கூடியவன். அவன் என்றைக்குமே அழகா இருப்பதை ஆசைப்படுகின்றான். ஏன்? அவன் அழகானவன், பரிசுத்தமானவன், கண்ணியமானவன். இதெல்லாம் என் அடியானிடமும் இருக்க வேண்டும் என்று படைத்த இறைவன் ஆசைப்படுகின்றான். இதில் 10 விஷயங்களை மாத்திரம் நான் உங்களிடத்தில் சொல்லி நிறைவுபடுத்துவேன். முதலாவது விஷயமாக, ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான முதல் அடையாளம் அவனிடத்தில் தெளிவான இலக்கு இருக்க வேண்டும். நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும். தெளிந்த சிந்தனையும் சீரிய அறிவும் அவனை நேரான பாதை நோக்கி இழுத்து செல்லும். நேரான பாதையை அல்லாஹ் ரசூலும் ஆசைப்படுகிறார்கள். நேரான பாதையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்துவிட்டு சென்று விட்டார்கள். அதில் பயணிக்க வேண்டிய கடமை நம் கடமை. ஒரு தெளிவான இலக்கு இருக்கணும்.
முழு உலக சமூகத்தில் அல்லாஹ்வை அடையக்கூடியது மாத்திரம்தான் உங்களுடைய இலக்கும் இருக்கும். பல பேருக்கு பல இலக்குகள் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் என்னை என்ன ஆசைப்படுகின்றான், அவனிடத்தில் நெருங்குவதற்கும் அவனிடத்தில் நான் முகப்பத்தாகுவதற்கும் என்னை அவன் பிரியப்பட்டு மலக்களிடம் பேசுவதற்கும் அவன் என்னிடத்தில் என்ன ஆசைப்படுகின்றான் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு இலக்கை தெளிவா செட் பண்ணணும். தெளிவான சிந்தனை இருந்தா மட்டும்தான் அதை நோக்கி பயணிக்க முடியும். முதல் விஷயம், நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான முதல் விஷயத்தில் ஒரு தெளிவான சிந்தனை, இலக்கை நீங்கள் தீர்மானியுங்கள். அது எதுவாக கூட இருக்கலாம். நான் என் ரப்பை அடைய வேண்டும், என் ரப்பின் பொருத்தம் பெற்றவனாக நான் மாற வேண்டும் என்று கூட உங்கள் இலக்கு இருக்கலாம். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், சில பேருக்கு இலக்குகள் இருக்கும், ஆனால் அது கடலில் மிதக்கும் கப்பலை போல அது எங்கு வேணாலும் செல்லும். இதே போல் இருக்கக்கூடாது. உங்களின் ஒவ்வொருவரின் இலக்கும் அல்லாஹ் ரசூலை அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் கிடைத்து விட்டால் என் வாழ்க்கையில் எனக்கு எல்லாம் கிடைத்துவிடும். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அந்த இலக்கை தீர்மானித்ததற்கு பின்னால் அதில் கடுமையான உழைப்பு இருக்க வேண்டும். என்னைக்குமே உழைப்புக்கு தான் அல்லாஹ் கூலி தான். சும்மா இருந்து அல்லாஹ் யாருக்கும் கூலி கொடுப்பதில்லை. அவன் ரிசுக்கு கொடுக்கான், பாதுகாக்கிறான், தனக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் ரப்பு செய்கின்றான். ஆனால் உன்னை அடைவதற்கு என்பதற்கு உன் கடின முயற்சி இல்லாமல் அதை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அல்லாவே சொல்கின்றான். எந்த ஒன்றுக்கும் முயற்சி இருக்கு. முயற்சி இல்லாம, உழைப்பு இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது. மூணாவது விஷயம், நேர மேலாண்மை முக்கியம். ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும், ஒரு இலக்கு அடையணும்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அடைய ஆசைப்படணும். இந்த நேரத்துக்குள்ள இந்த விஷயத்தை நான் அடையணும் ஆசைப்பட்டு கடுமையான முயற்சி செய்யணும். நேரத்தை, உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி வைக்கணும். அல்லாஹ் சொல்றான், நான் காலமாக இருக்கின்றேன், ஒவ்வொரு காலங்களையும் நான் தான் மாற்றி மாற்றி அமைத்துக் கொடுப்பேன், அதில் நீங்கள் உங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த காலமாக இருந்தாலும் அந்த காலத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்துவீர்களா, உங்களுக்கான இலக்குக்கான முயற்சியின் கூலி அந்த இலக்கை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். முக்கியமான விஷயம் ஒரு நேர மேலாண்மை. அல்லாஹ் நேரத்தை எல்லாத்துக்கும் சமமாக தான் கொடுத்திருக்கான், அதை பயன்படுத்தக்கூடியதான் வெற்றியாளர் என்றார்கள். அடுத்து நான்காவது விஷயத்தை சொல்லும் பொழுது சொல்வார்கள், நல்ல மனநிலை இருக்க வேண்டும். ஒரு இலக்கை செட் பண்ணிட்டோம், அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல மனநிலை இருக்க வேண்டும். மனசு மாறிடக்கூடாது. ஒரு இலக்குல பயணிச்சுட்டு இருக்கும்போது பல சூழ்நிலைக்கு மத்தியில வாழும் பொழுது பல பேர் பல விஷயத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய இலக்கு மாறி போயிடக்கூடாது.
இது அஞ்சாவது விஷயம். மனசை இன்னைக்கு தெளிந்த மனசா வச்சிருக்கணும். ஆற்றில் ஓடும் நீரோடை போல் தெளிந்த உள்ளமாக உள்ளம் இருக்க வேண்டும். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயத்தை பற்றி சொல்வார்கள், நல்லவர்களோடு பழகணும். ஒரு இலக்கை தீர்மானிப்பது என்பது அல்லாஹ்வின் கையில இருக்கு. அதை நீ தீர்மானித்து விட்டு முயற்சி செய்கின்றாய். உன் நட்பும் பழகுதலும் அன்பும் உன் சகோதரன் நல்லவனாக இருக்க வேண்டும். எல்லாம் கூட பழகி பரவாயில்லை. என்னைக்குமே நல்லவருடைய தொடர்பு உன்னை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு சேர்க்கும் என்றார் நபிகள் நாயகம். நட்பு என்பது ஒரு கட்டத்தில் அழகாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதை ஆசைப்படுகின்றான். நல்லவன் கூட பழகும் போதுதான் பல விஷயங்கள் கிடைக்கும். அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தெளிவான சிந்தனையும் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்த ஆறாவது விஷயத்தை பற்றி சொல்வார்கள், உங்களுடைய நீங்கள் பயணிக்கக்கூடிய அந்த இலக்கில் உங்களுடைய கல்வி அறிவையும் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கணும். இந்த கோலை நான் அடைய போறேன் அப்படின்னு மட்டும் முயற்சி செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. அதற்கான அறிவை பெற வேண்டும். உன் திறமையை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்பார்கள். இது மிக முக்கியமான விஷயம். ஏழாவது விஷயத்தை பற்றி சொல்வார்கள், ஒரு கோல் அடையும் போது பல விஷயங்கள் தவறுகள் நடக்கும். ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண போறோம்னா அதுல சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கதான் செய்யும். அந்த தவறுகளிலிருந்து பல பாடங்களை நாம் படிக்க வேண்டும். தவறுதாயிட்ட அப்படி ஆயிட்ட இப்படி ஆயிட்டு விட்டுட்டு போகக்கூடாது. அந்த தவறுகளிலிருந்து ஒரு அழகிய பாடத்தை நாம் படித்து பின்னர் அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் அந்த தவறு காரணமாக ஆக்கணும் தவிர உங்களுடைய இலக்குக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடக்கூடாது. உங்களுடைய இலக்கை அடைய போற இலக்கு அடையதுக்கு முன்னால பல தடைகள் வரதான் செய்யும். இந்த தடைகளிலிருந்து நீ புதிது புதிதாக பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்கள். நபிகள் நாயகத்தின் முழு எண்ணமும் முழு சமூகமும் முஸ்லீமாக வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். பல இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாம் வந்தாலும் கூட தன்னந்தனியாக ஆரம்பத்தில் நின்று இஸ்லாத்தின் பரப்புரையில் மிக பங்கு கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து எட்டாவது விஷயத்தை சொல்லுவாங்க, எந்த இலக்கை செய்வதாக இருந்தாலும் பொறுமை ரொம்ப முக்கியம். சில விஷயங்கள் தவறாக நடக்கும், சில விஷயங்கள் முன்ன பின்ன ஆயிரும். அதனால ரொம்ப பொறுமையா இருக்கணும். பொறுமையாக தான் ஒவ்வொரு விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணணும். அதனால பொறுமையின் ஆடையாக நான் இருக்கிறேன் என்று அல்லாஹ்வே சொல்றான். உலகத்தின் நபிகள் நாயகத்தை போன்ற ஒரு பொறுமையான மனிதன் நம்மால் பார்க்க முடியாது. எல்லா விஷயத்திலும் பொறுமை, ஏகத்துவத்தில் பொறுமை, பிரச்சாரம் பண்ணுவதில் பொறுமை, எதிரிகள் சண்டைக்கு இழுப்பான் அதில் பொறுமை, எதிரிகளுடைய சூழ்ச்சியும் சொல்லும் கடுஞ்சொல்லும் சுடுஞ்சொல்லுகளுக்கும் ஆளான போதும் நபிகள் நாயகத்தின் பொறுமை என்பது மிக உயர்ந்த இடத்தில் இருந்தது. அவர்களை அல்லாஹ் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றான்.
எந்த விஷயம் செய்தாலும் பொறுமை ரொம்ப முக்கியம். அடுத்து ஒன்பதாவது விஷயத்தை சொல்லுவார்கள், ஒழுக்கமான வாழ்க்கை வேணும். ஒரு இலக்கை அடைய போறேன், ஒரு கோலை அச்சீவ் பண்ண போறேன் என்று சொன்னால் அந்த கோலில் உண்டான ஒழுக்கம் எடுத்து வர வேண்டும். இன்னைக்கு படிக்கிறோம், படிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா ஒழுக்கம் மட்டும் இல்லைன்னா அந்த படிப்புக்கு எந்த மதிப்பும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த படிப்பு என்பது நல்ல அஹ்லாக்கும் நல்ல ஆதாபும் என்பது அல்லாஹ் மிகப்பெரிய முக்கியம். கல்வி என்பது ஒழுக்கமும் நல்ல மனநிலையும் கொண்டதுதான் கல்வி. ஒழுக்கமாகவும் இருக்கணும், அஹ்லாக்கூடையும் இருக்கணும் தான் கல்வி. அதனால இலக்கை அடையிறதுக்கு 10 விஷயத்துல ஒன்பதாவது விஷயம் வந்து மிக முக்கியமானவை. வாழ்க்கை ஒழுக்கமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்குமா, உன் கோலில் அல்லாஹ் வெற்றியடைய செய்வான் என்பதை மறந்துவிடக்கூடாது. உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். நான் நல்லவனாக மாற வேண்டுமா, என் இலக்குகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டுமா, அதற்கு மிக முக்கிய காரணம் ஒழுக்கமான வாழ்க்கை இல்லத்தில் மலர வேண்டும். நல்ல தோல்வி செய்வானாக. அடுத்து 10வது விஷயம், நீங்க செய்யக்கூடிய எந்த செயல்லையும் நம்பிக்கை இருக்கணும். ஒருத்தர் டாக்டர் ஆக போறாரு, ஒருத்தர் இன்ஜினியர் ஆக போறாரு, ஒருத்தர் ஆலிம் ஆக போறாருன்னா அந்த விஷயம் எனக்கு கிடைக்குங்கிறதுல உறுதியா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும். நல்லா துவா செய்யணும். கிடைக்குமோ கிடைக்காதோ, அவங்க அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க, அப்படி இப்படி உங்களுடைய மனநிலையை மாத்திக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அங்க மிகப்பெரிய தடை என்பது ஒன்று ஏற்படும். அதனால வாழ்க்கையில யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. உறுதியான அசைக்க முடியாத நம்பிக்கையை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வையுங்கள். உங்கள் கோலுக்கும் உங்கள் வளர்ச்சிக்கும் அவனே பொறுப்பு. அதனால கோலை அடையக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வால நம்பிக்கை வைக்கணும். ஆழமான அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களிடத்தில் வர வேண்டும். அடுத்து அதை கூட சேர்த்து ஒரு திடகாட்டமான மனநிலையும் வர வேண்டும். மனசு எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உன் மனசை வலுப்படுத்திக் கொள். திக்கரால், சலவாத்தால், உன்னுடைய துவாவால், 4 பேருடைய நல்ல வார்த்தையினால் உன்னுடைய மனநிலையை உறுதிப்படுத்திக் கொள். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் என்றார் நபிகள் நாயகம். உன் முழு நம்பிக்கையும் அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டும். இதில் குறிப்பாக நாம் வெற்றியின் பாதையில் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய சிந்தனை அல்லாஹ்வுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். உன் எண்ணமும் அல்லாஹ்வுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். உன் மனதில் சங்கடங்கள், கஷ்டங்கள், பொறாமைகள், போட்டிகள், கபடங்கள் எந்த இதுவும் இருக்கக்கூடாது. நான்காவது, முழு நம்பிக்கை வைத்து அதை செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீங்கள் நெடிய காலம் நோய்கள் இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள்வானாக.
நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்கார் ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும்பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாக்களையும் ஆதரவித்து என் வார்த்தையை நிறைவுபடுத்துகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.